வணக்கம். ஒரு பக்கம் சீக்கியர்களுடைய கோபத்தை சம்பாதித்து கொண்ட அவுரங்கசீப்பு, அடுத்த பக்கம் ரஜபுத்திரர்கள் என்ற தேன்கூட்டுக்குள்ள கையை விட ஆரம்பிச்சார். பொதுவாக இந்த ரஜபுத்திரர்களுடைய அந்த வாழ்க்கை முறை, குறிப்பாக அந்த மன்னர்களுடைய வாழ்க்கை முறை பார்த்தோம்னா, அவங்க யானை மேலே போகிறது, அந்த பரிவாரத்தோட போவது, அந்த மன்னர் வந்து தலைப்பாக கட்டி கொண்டு புடைசூழ போவது, அவர் வாழ்கன்னு சொல்றது, இந்த மாதிரியான ஒரு படாடோபமான ஒரு அந்த நடவடிக்கை அவுரங்கசீப்புக்கு பிடிக்கவே இல்லை. அதுவும் குறிப்பாக அவருடைய படைகளிலேயே இருந்து அவுரங்கசீப்புக்கு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று தந்திருக்கக்கூடிய மன்னர் ஜஸ்வந்த் சிங், அவர் பேர்ல இவருக்கு ஒரு கண்ணு. காரணம் என்னன்னா, அவுரங்கசீப்பினுடைய கொஞ்சம் இளமை காலத்துல அவருடைய அண்ணா தாராஷுகோவோட சேர்ந்து ஜஸ்வந்த் சிங் இருந்தார். இப்படி அந்த படையில் இருந்தார், இந்த படையில் இருந்தார், இப்படி 2-3 படைகள்ல இருந்ததுனால ஜஸ்வந்த் சிங்கை எப்படியாவது அழிக்க வேண்டும், அழித்தால் நமக்கு நல்லது என்று உள்ளூர நினைக்க ஆரம்பித்தார் அவுரங்கசீப். அதனால என்ன பண்றாரு, ஆப்கானிஸ்தான் பக்கம் போருக்கு அனுப்புறாரு ஒரு படையோட. அப்படி போய் வெற்றி பெற்றால் அந்த ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி குறையும், அப்படி இவர் இறந்து போனால் நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவருடைய ஜஸ்வந்த் சிங்கை ஒரு பெரிய படையோட இங்கேருந்து தில்லியிலேருந்து கிளப்பி அனுப்புறாரு ராஜா. அவர் தன்னுடைய 2 மகன்களோட ஜஸ்வந்த் சிங் போறாரு. மன்னர் எதிர்பார்த்தபடியே என்ன ஆகுது, அதாவது அவுரங்கசீப் எதிர்பார்த்தபடியே ஜஸ்வந்த் சிங்கினுடைய 2 மகன்களும் இறந்து போயிடுறாங்க. இதனால மனம் ஒடிந்த ஜஸ்வந்த் சிங்கும் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாரு. இதுதான் சரியான காலகட்டம்னு சொல்லிட்டு ஜஸ்வந்த் சிங் ஆட்சி செய்து வந்த ஜோத்பூர் சமஸ்தானத்தை தன்னுடையதாக ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு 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 பேருக்காக இந்திரசிங் என்பவரை அந்த ஆட்சி கட்டில, ஜோத்பூருடைய ஆட்சி கட்டில நியமிக்கிறார். சும்மா நியமிக்கல, பேருக்கு நியமித்தாலும் அவர்கிட்ட 30 லட்சம் பொன் வாங்கி கொண்டு இந்திரசிங்கை இது பண்றாரு. அந்த சமயத்துல தான் இந்த வரலாற்றில் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு கேரக்டர் சொன்னா DurgadasRathore என்று சொல்லக்கூடிய அந்த ஜஸ்வந்த் சிங்கினுடைய மிக முக்கியமான அமைச்சராக இருந்தவருடைய மகன் ஜஸ்வந்த் சிங் அவர்கள் இறந்த காலகட்டத்தில் ஜஸ்வந்த் சிங்கினுடைய மனைவி 2 பேர் கர்ப்பிணியா இருக்காங்க. அது 2 பேருக்கு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த ஆண் குழந்தையில ஒரு குழந்தை இறந்து போயிடுறது. ஜோத்பூருக்கு இனி வாரிசு என்பது ஒரே வாரிசு என்று ஆகிறது. இந்த துர்காதாஸ் என்ன பண்றாரு, அவுரங்கசீப் கிட்ட கேட்கிறாரு, முறைப்படியான வாரிசு இவர் தான், இவரைத்தான் நியமிக்க வேண்டும் என்று அவுரங்கசீப்புக்கு செய்தி அனுப்புறார். செய்தி அனுப்புறது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஒரு முயற்சிகளையும் செய்துட்டு இருக்காரு. அங்க ஏற்கனவே அவுரங்கசீப்பால் நியமிக்கப்பட்ட இந்திரசிங்குக்கு எதிராக அப்போது அவுரங்கசீப் கூப்பிட்றாரு, வாங்க உங்கள் அந்த பையனையும் அவர்களுடைய மனைவிகளையும் கூட்டிக்கிட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர சொல்கிறார். வந்தால் துர்காதாஸையும் அந்த ரெண்டு மனைவிகளையும் அந்த குழந்தையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி சுற்றி இஸ்லாம் முகலாய வீரர்களை நியமித்து அவர்களை வந்து அவுரங்கசீப் வழக்கம் போல தன்னுடைய அந்த கொடுங்கோல் தன்மையை, அந்த நய வஞ்சகத்தை அவர் காண்பிக்கிறார். அப்போதான் நடக்கக்கூடியது ஒரு சாகச செயல். வரலாற்றில் இன்றைக்கும் அங்கே ரஜபுத்திர நாட்டில் ரஜபுத்திர பகுதியில் இன்றைக்கும் கிராமப்புற பாடல்களாக பாடப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம். ராத்தோர், DurgadasRathore அந்த குழந்தைக்கு பதிலாக ஒரு பணிப்பெண், அந்த பணிப்பெண்ணுடைய குழந்தையை இளவரசனை போல வேடம் போட்டு அங்கே அதை எடுத்துக்கொண்டு கொஞ்சுவதைப் போலெல்லாம் ஆட்களை எல்லாம் உருவாக்கி பணிப்பெண்களைப் போல ராணிகளையும் அந்த குழந்தையை சாதாரண உடையிலையும் அங்கிருந்து அழைத்து கொண்டு தப்பிச்சு போகிறார். தப்பிச்சு போகும்போது ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ள இந்த கடுமையான ஒரு குயுக்தியான வேலை செய்த அவுரங்கசீப்புக்கு எதிராக ரஜபுத்திர வீரர்களுடைய படைகளை திரட்டி அவங்களெல்லாம் அங்கங்கே நிறுத்தி வைக்கிறார். இவங்க தப்பித்து போய் நீண்ட நேரம் கழித்து தான் தெரியுது. தேட போனால் யாருமே கிடைக்கல. இந்த அவுரங்கசீப் என்ன பண்றாரு, மிகப்பெரிய கடுமையான கோபத்துக்கு ஒட்டுமொத்த ஜோத்பூரையும் அழிக்கிறார். 132 ஆலயங்கள் சிதைக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன, ஆண்கள் வெட்டப்படுகின்றன, பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுகிறார். இதனால ஒரு பெரிய அளவில் ரஜபுத்திர வீரர்கள் இவருக்கு எதிராக மாறுகிறார். அவுரங்கசீப்புக்கு அக்பரனுடைய காலத்தில் எவ்வளவு இணக்கமாக இருந்தார்கள், பெரிய பெரிய படைத்தளபதி அந்த மாதிரியான பொறுப்பில் கூட இருந்த அந்த நிலை போய் ரஜபுத்திர வீரர்கள் மிக மிக எதிரானவர்களாக மாறுறாங்க. காரணம் இந்த சம்பவம். அது மட்டும் இல்லாமல் ஜிசியா வரி கட்ட வேண்டும் என்று மீண்டும் அவுரங்கசீப்பு, அதாவது இந்துவாக வாழ வேண்டும் என்றால் ஜிசியா வரி கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான அந்த சட்டத்தையும் வரியையும் விதிக்கிறார். இதெல்லாம் நடக்கு. துர்காதாஸ் வந்து தன் அந்த குழந்தை தான் அஜித் சிங் என்ற பேரில் பிற்பாடு அவுரங்கசீப் காலத்துக்கு பிறகும் கூட ஆட்சி புரிகிறது ஜோத்பூரில். அப்படி வரும்போது இந்த ஜோத்பூரை அழித்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய மேவார் அந்த ராஜ்யத்தை சேர்ந்த, நேற்றுக்கு மேவார் இன்றைக்கு மாறுவார் என்று சொல்லி அந்த மன்னரும் கைகோர்த்து கொண்டு மிகப்பெரிய அளவில் போரில் இறங்குறாங்க. இஸ்லாமிய படையினுடைய படைபலத்தினால அவங்க வந்து ஒரு பெரிய அழிவை சந்தித்தாலும் கூட ரஜபுத்திரர்களுடைய இயற்கையான அந்த போர் முறை என்று சொல்லக்கூடிய அந்த கொரில்லா போர் முறையினால அவுரங்கசீப்பினுடைய படை வீரர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பா இந்திரசிங்கை தூக்கிட்டு அங்க தன்னுடைய மகனை அங்க நியமிக்கிறார். அப்படி நியமிக்கக்கூடிய காலத்துல அந்த மகன், அதாவது அவுரங்கசீப்பினுடைய மகனுக்கு பேர் அக்பர்.
அவரை வந்து அங்கே நியமிக்கிறார். ஆனால் அவருக்கு தொடர்ந்து ஒரு 10,000 வண்டிகளில் வந்த அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் ரஜபுத்திர வீரர்கள் அலாக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க, கடத்திட்டு போயிடுறாங்க. இது இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அக்பர் நீ லாய்க்கு இல்லை, நீ அந்த ஆட்சி புரியத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு ரெண்டாவது மகன் ஆசாமா அங்கே கொண்டு போய் நிறுத்துறார். இதனால் அக்பருக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்கு. துர்காதாஸ் கரெக்டாக சரியான ஒரு நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர். அக்பரை போய் இது சூழ்நிலை சரியா இருக்கு, நீங்கள் தான் இனிமேல் பாதுஷாவாக மாறணும்னு சொல்லிட்டு சொல்லி ஜோத்பூரை மையமாக வைத்து அக்பர் அவர்கள் என்ன பண்றார், அந்த இடத்துல தன்னை அரசனாக அறிவித்து கொண்டு நான் தான் பாதுஷா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவுரங்கசீப்புக்கு எதிராக போர் புரிகிறார். போர் புரியும் போது அவுரங்கசீப் வந்து ஒரு கொடுங்கோலனாக நயவஞ்சகனாக இருக்கிறார் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு அப்படின்னா, தன்னுடைய மகனுக்கு எதிராக கூட இருந்தான். டெல்லியில நோக்கி படையெடுத்து போய் அவனுடைய அவுரங்கசீப்பை கொல்ல வேண்டும் என்று நினைத்த அவனுடைய மகன் அக்பர் சிறிய காலதாமதம் ஏற்படுத்துகிறார். அதுக்குள்ளே இவர் கடிதம் எழுதுகிறார். அக்பர், எவ்வளவு புத்திசாலித்தனமாக நீ நடந்திருக்கிற, எதிரி படைகளை எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறதுக்கு நீ எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்க, உனக்கு பாராட்டுகள்னு ஒரு ஓலை அனுப்புகிறார். அந்த ஓலையை வந்து ரஜபுத்திர தளபதிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று செய்கிறார். கடைசியில் ரஜபுத்திர தளபதி கிடைச்சி எவ்வளோ நயவஞ்சகம் பண்ணியிருக்கான் இந்த அக்பர், அவுரங்கசீப்போட பையன் அக்பர்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டு போயிடுறாங்க. கடைசியில் மாட்டிக்கொண்டு தப்பி ஓடி எங்கேயோ ஆப்கானிஸ்தான் தாண்டி ஈரான் பக்கம் போய் அங்கே இறந்து விடுகிறான் அக்பர். இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து அந்த ரஜபுத்திர வீரர்கள் தங்களுடைய ஆட்சிக்காக அவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார். அப்படி தன்னுடைய அந்த அந்த ஜோத்பூரினுடைய வாரிசாக அஜித் சிங்கை உருவாக்கிய அந்த துர்காதாஸ் அவர்களுடைய அந்த வீர செயல் மிகப்பெரிய அளவில் ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக இருந்தது. ஒரு பக்கம் சீக்கியர்கள் பகை வந்து சேர்ந்தது, ஒரு பக்கம் ராஜபுத்திரர்களுடைய பகை வந்து சேர்ந்தது. தெற்கே இருந்து ஒரு தலை கிளம்பிச்சு, அந்த தலை தீராத தலைவலியை உருவாக்கிச்சு. அடுத்த வாரம் என்னன்னு பார்ப்போம். வணக்கம்.